மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் முப்பத்தி ஏழு தொகுதிகளில் தி.மு.க கூட்டணி முன்னிலை பெற்றுள்ளது. பாமக ஒரு தொகுதியிலும் அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதியிலும் முன்னிலையில் உள்ளன. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் நடந்த தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி இன்று காலை முதல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, திருவள்ளூர் உட்பட முப்பத்தி ஆறு தொகுதிகளில் தி.மு.க முன்னணியில் உள்ளது. புதுச்சேரியில் தி.மு.க கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் முன்னிலையில் உள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தருமபுரியில் போட்டியிட்ட பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி நாற்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று முன்னணியில் உள்ளார். அவருக்கு அடுத்தபடியாக தி.மு.க வேட்பாளர் ஆ மணி முப்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஆறு வாக்குகள் பெற்றுள்ளார். அதிமுக வேட்பாளர் அசோகன் முப்பத்தோராயிரத்து எழுநூற்று முப்பத்து மூன்று வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்தில் உள்ளார். இரண்டாவது சுற்றின் முடிவில் பதினான்காயிரத்து நாற்பத்தி எட்டு வாக்குகள் அதிகம் பெற்று சௌமியா அன்புமணி முன்னணியில் இருக்கிறார். அதிமுக கூட்டணியில் விருதுநகர் தொகுதியில் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரனும் தென்காசியில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமியும் முன்னிலை வகிக்கின்றனர். அதிமுக ஒரு இடத்தில் கூட முன்னிலை வகிக்கவில்லை.